என் இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குறளில் மனித குரல் என்ற தலைப்பில் மீண்டும் உங்களை சந்தித்து மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENATCHI மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். குறளின் கருத்துக்கள் கதை வடிவாக வந்தால் புரிதலுக்கு உதவியாக இருக்கும் என்பதற்கு இந்த முயற்சி. தற்போது உலகில் மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். தற்போது அவர் எழுதிய புலான் மறுத்தல் அதிகாரத்தில் மூன்றாம் குறள், அதாவது இது எண்ணிக்கைப்படி இருநூற்றி ஐம்பத்தி மூன்றாம் குறள். குறள் என்னவென்றால், படை கண்டார் நெஞ்சம் போல் நணுக்காது ஒன்றென உடல் சுவை ஒன்றார் மனம். இதன் பொருள் என்னவென்றால், படைக்கருவிகளால் பயன்படுத்துவோர் நெஞ்சமும் ஓர் உயிரை உடலை சுவைத்து உண்பவர் நெஞ்சமும் அருளுடைமையை போற்றக்கூடியது அல்ல. கதையை பார்ப்போம். ராகவேந்திரன் கேசவன் சகோதரர்கள். ராகவேந்திரன் மூத்தவன், ஐம்பது வயது, உடல் பருத்தவன், முரடன், மீன்பிடி தொழில், கடற்கரை பங்களா, அடியாட்கள் உண்டு. அசைவ பிரியன், அசைவமின்றி உணவு தொண்டையில் செல்லாது. தொழில் வேட்பா போட்டியாளர், மீன்பிடி பணியாளர். பிரச்சனைகள் எந்திரப்படகு பராமரிப்பு, பணம் கொடுக்கல் வாங்கலில் வரும் பிரச்சனை யாவற்றையும் அடியாட்கள் அவர்களது ஆயுதங்கள் மூலம் தீர்த்துக் கொள்வார்கள். காவல்துறைக்கு கவனிப்பு, வாடிக்கையாளர்களுக்கு பரிசுகள் என தந்து தன் நிலைமையை உறுதிப்படுத்திக் கொள்வார் ராகவேந்திரன். மனைவியை இழந்தவர். ஒரே மகள் கடற்செல்வி. அழகு, திறமை, அடக்கம், கல்லூரியில் படிப்பு என்று உள்ளார். ராகவேந்திரர் செயல்பாட்டால் ஊரார் அவரை ராகு என்று அழைப்பர். தந்தை பெயர் நவகிரக ராகு கிரகமாக பேசப்படுவது மகளுக்கு மிகுந்த வருத்தம். ஆனால் ராகவேந்தர் கவலைப்படவில்லை. கடல் செல்வி கடவுள் பக்தை, உள்ளூர் சிவன், பெருமாள், சக்தி என பல கோயில்களுக்கு நாள் கிழமை பார்த்து செல்வாள். ராகவேந்திரன் தம்பி கேசவன் உடல் மெலிந்தவன். அசைவம், பிராந்தி, சரக்கு தினமும் தேவை. மெலிந்த உடல் என்றாலும் அண்ணனுக்கு இணையாக முரட்டு செயல்பாடுகள். மீன்பிடி தொழிலில் செல்வம், பங்களாவாசம், அடியாட்கள் என்ற வாழ்வு இவருக்கும் சென்று கொண்டிருந்தது. அண்ணன் ராகு பல சமயம் தம்பி என்று பாராமல் தொழில் போட்டி காரணமாக அடிதடி வெட்டுக்குத்து என்று இருவரும் வாழ்ந்தனர். கேசவன் போதை பழக்கம் உள்ளவன். அதனால் அவனது முரட்டு செயல்கள் மேலும் வன்மையாக இருக்கும். இதனாலேயே இவரை கேது என அப்பகுதியினர் அழைப்பர். பொதுவாக அண்ணன் தம்பி இருவரும் அந்த கடற்கரை பகுதி வாழ்வின் ராகு கேதுக்களாக உணரப்பட்டனர். கேசவன் மனைவி செம்மின் அழகு, குணவதி, பரோபகாரி, இறை பக்தி. குழந்தைகள் இல்லை. ராகு கேது குணங்களால் இருவரும் வேதனைப்படுவர். செம்மின் கடல் செல்வி தாய்மகள் என வாழ்ந்தனர். அவர்கள் தந்தை கணவனுக்கு தெரியாமல் பழகி வந்தனர். விரோதம் பார்க்காமல் பழகி வந்தனர். இதனால் அவர்கள் ஆறுதலும் அடைந்தனர். இவர்கள் முயற்சி ராகு கேது இவர்களை திருத்த முயன்றது வீணானது. ஒருமுறை ராகுவின் படகில் அரசு தடை செய்த பொருள்கள் வர அதை கேது காட்டிக் கொடுக்க பிரச்சனை பெருசானது. சமாளித்தாலும் ராகுக்கு பெரும் பொருள் இழப்பு, கெட்ட பெயர், எச்சரிக்கை, அடியால் கைது, சிறை என ஆனது. இதனால் ராகுவிற்கு கடும் கோபம். கேது ஒருமுறை பணம் வசூல் செய்து வர மோட்டார் சைக்கிளில் ஒரு அடியாளுடன் சென்று திரும்பும் போது விபத்தால் அடியால் இறக்க கேதுவிற்கு எலும்பு முறிவு, மூன்று மாத மருத்துவமனை மருத்துவ செலவுகள் ஆனது. அடியாட்கள் மூலம் ராகுதான் விபத்தை ஏற்படுத்தினான் என கேது இருந்து மனதில் ஆக்ரோஷம் கொண்டான். இதுபோல பல பிரச்சனைகள் இருவருக்குள்ளும் ஏற்பட ஒருவரை ஒருவர் ஒழிக்க இருவருமே எண்ணினார். ராகு மாலை நேரம் அரை லிட்டர் பாலில் உலர் பழங்கள், பாதாம், முந்திரி என போட்டு அருந்துவது வழக்கம். கேது இரவில் பங்களா முன் உள்ள பல வசதிகளும் உள்ள குடிசையில் உறங்குவது வழக்கம். அது ஒரு கோடை காலம். விதியின் விளையாட்டு எப்போதும் பகுத்தறிய முடியாதது. அன்று மாலை கேது ராகு குடிக்கும் பாலில் கொடிய விஷம் கலக்க செய்தான். விதிவசத்தால் ராகுவும் அன்றே கேதுவின் முன் குடிசைக்கு தீ வைக்க ஏற்பாடு செய்திருந்தான். அன்று மாலை கோயிலுக்கு சென்று திரும்பிய கடற்செல்வி செம்மின் இருவரும் களைப்பாக இருந்தனர். திரும்பிய கலைச்செல்வி தன் தந்தைக்கு வைத்திருந்த பாலை குடித்துவிட்டு வேறு பாலை வைத்துவிட்டு உறங்கச் சென்றாள். செம்மின் கோடை உக்கிரம் தாழாமல் கணவனும் இன்னும் வராத காரணத்தால் அந்த குடிசை வட்டில் சென்று படுத்து உறங்கிவிட்டாள். வீட்டிற்கு தாமதமாக திரும்பிய ராகு கேது அதிர்ச்சி தீரா துயரம் அடைந்தனர். கடல் செல்வி விஷத்தால் இறக்க செம்மின் நெருப்பில் வெந்து சாக இருவர் வாழ்வும் சூன்யமானது. ஆயுதம் எடுத்தவன் பிற உயிரை கொன்று அதிகம் அனுபவித்தன் வாழ்வு இப்படித்தான் முடியும், தவிர்க்க முடியாதது. கடல் செல்வி செம்மின் இருவரும் ராகு கேது கவலையில் இருந்து தப்பித்து நல்லுலகம் சென்றிருப்பர். இது இறை நீதி என்று ஊரார் பேசினார். இத்துடன் கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, வாழ்வில் நமக்கு பிறக்கும் போதும் ஒரு சில குணங்கள் நம் பிறவியில் உண்டு என்று இன்றைய மருத்துவமும் நம்புகிறது. அதே போல ஒரு சில குணங்கள் நாம் வளர்த்துக் கொள்கிறோம் வாழ்க்கையில் அனுபவங்களால். அந்த மாதிரி இருக்கும்போது நமது குண நலன்கள் மற்றவர்களை போற்று போற்றுவதிலும் மற்றவர்களை பாராட்டி அவர்களை வாழ வைப்பதிலும் இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு நம்மால் முடிய முடியாவிட்டால் ஓரளவு அவர்களுக்கு உபத்திரம் செய்யாமலாக இருக்க வேண்டும். அதே மாதிரி வாழ்க்கையை அனுபவிப்பதில் ஒரு அளவு இருக்க வேண்டும். அது உண்ணும் விஷயத்தில் ஆகட்டும், அது அசைவ உணவிலாகட்டும், அது போதைப் பொருட்களிலாகட்டும், எல்லாவற்றிலுமே ஒரு சில கட்டுப்பாடுகள் உலகை புரிந்திருக்க வேண்டும். முடிந்தவரை போதைப் பொருட்களை தள்ளி அசைவ பொருட்களை அளவுடன் எடுத்து உடலை காப்பாற்றிக் கொள்ளலாம். இவற்றினால் இவை இல்லாமல் நம் குணநலன்களின் மேல் கவனம் செலுத்தி நாம் மற்றவருடன் வாழ்ந்து வரலாம். பொதுவாக ஒருவர் முரடாக இருந்தால், ஒருவர் குணநலன்கள் குறைவாக இருந்தால், அவரால் பலர் துன்பப்பட்டாலும் அவருக்கு நெருங்கியவர்கள் அவர்களை திருத்துவதற்கு முயற்சி செய்வார்கள். இது நாம் பார்ப்பதுதான். பெரும்பாலும் இந்த மாதிரி முரடாக இருப்பவர்களை பார்த்து மற்றவர்கள் அவர் குடும்பத்தில் முரடாவது இல்லை, அவர்கள் திருத்திதான் முயற்சிப்பார்கள். இதற்கு தகுந்த உணவுகள் கொடுத்து நல்ல குணநலன்கள் சொல்லி காப்பாற்ற முயற்சிப்பார்கள். அதன் அவசியம் திருவள்ளுவர் இக்குறளில் கூறுகிறார். நாம் கதையில் பார்த்தோம். வேறொரு குறளுடன் அதன் கதையுடன் பொருளுடன் கருத்துடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் கதையும் படங்களும் யாவும் கற்பனையானவை, எதையும் யாரையும் குறிப்பிடுவன் அல்ல. இக்கதையில் வந்த படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டவை. அவற்றை பதித்து பதித்தவருக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவர் முருகனால் வாழ்வு மேலும் வளர்ந்திட விரும்பி கேட்டு வணங்கி உங்களிடம் விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.